உடுமலைப்பேட்டை டவுனுக்கு பக்கத்துலங்க 1 ஏக்கர் 85 சென்ட் ஒரு சூப்பரான மிளகா தோட்டம் ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. காடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தென்வடல் நீளமான காடுங்க. ஃபீல்டில் வந்து ஃபுல்லாகவே வெஜிடபிள்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அருமையான செம்மண் காடு. இன்கம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90,000 வருங்க ஏக்கருக்கு. அது 2 மாசத்துல எடுத்துடலாங்க. மிளகாயோட வெரைட்டி வந்து பட்டாசு மிளகாயின்னு சொல்லுவாங்க. மிளகாயில ரங்கா, குண்டு, புல்லட்டு இப்படி நிறைய சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டாசு மிளகாயின்னு சொல்லுவாங்க. சொட்டு நீர் ஓட்டு வச்சிருக்காங்க. வாதி கூட்டு கிணறு இருக்குங்க. தண்ணி மேலாப்லயே இருக்குது. இதுக்கு வந்து சர்வீஸும் வந்து 5 HP உங்களுக்கு இருக்குதுங்க. வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சரிவாதி கூட்டு வந்துருங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம் தான் நான் சொல்லுவேன். நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியா. அதுவும் வந்துட்டு தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா இதுங்க. சுத்தியுமே வந்து விவசாயம் தானுங்க. தென்னந்தோப்பு, சோளம் இந்த மாதிரி தான் ஃபுல்லாவே போட்டு வச்சிருக்காங்க. தட வசதின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தடத்துலேருந்து அப்படியே ஜலமூல வழியே நீங்கள் காட்டுக்கு போய்க்கலாங்க. முன்னாடி இருக்க வந்து கொஞ்சம் புறம்போக்கு வருங்க. புறம்போக்கு தாண்டி 1 ஏக்கர் 85 சென்ட் பட்டா பிரகாரம் நமக்கு அளந்து கொடுத்துருவாங்க. 1.85 ஏக்கரோட விலை மொத்தமாக சேர்ந்து 70 லட்ச ரூபா கேட்டிருக்குங்க. உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ஒரு ரீசனபிளான பட்ஜெட். பிடிச்சிருந்தா டிஸ்பிளே ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you so மச்ங்க.